Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான டேஸ்டியான sapotta பழ ஜூஸ் தான் செய்ய போகிறோம். அதுவும் ரெண்டு விதமான சுவையில். இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான sapotta பழ ஜூஸை இப்போ எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்த்துடலாம்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு sapotta பழத்தினுடைய தோலை நீக்கிக்கிடலாம். நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை அழுகுன பழம் இருந்துச்சு அப்படின்னா ஜூஸ் போடுறதுக்கு நீங்கள் அதை எடுக்க வேண்டாம். இப்போ இந்த பழத்தை ரெண்டாக நம்ம பிச்சு எடுத்துக்கிடலாம். உள்ளுக்குள்ளே விதைகள் இருக்கும், அந்த விதைகளை நீங்கள் நீக்கிக்கோங்க. அந்த தோலோடு சேர்த்து ஜூஸ் போட்டோம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட் மாறிடும். அதனால் நீங்கள் தோலை சேர்க்க வேண்டாம். அந்த பழத்தில் உள்ளே இருக்கிற அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பால் சேர்க்கறது பிடிக்காது இல்லையா? அப்படி பிடிக்காதவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பழத்தெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதில் டேஸ்ட்டுக்காக நல்ல பெரிய சைஸில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தில் அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை விதை நீக்கி சேர்த்துருக்கிறேன். இது மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்ததாக நன்னாரி சர்பத் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இதையும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. அது மட்டும் இல்லை, சுவைக்காக இருக்கட்டும் மணத்துக்காக இருக்கட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இதை வடிகட்ட போகிறது கிடையாது. நீங்கள் தோலெல்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா சுவையும் மாறிடும், வடிகட்ட வேண்டியதெல்லாம் இருக்கும். அதனால இதை மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா ரொம்பவே சுவையாகவும் இருக்கும். அதனால் இதை மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக மீதி இருக்கிற அந்த 4 பழத்தை தோல் நீக்கிட்டு அதனுடைய சதை பகுதியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஐஸ்கிரீம் சேர்த்துக்கிடலாம். ஐஸ்கிரீம் சேர்க்கும் போச்சுல அதனுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதிலே நம்ம தேன் சேர்த்துக்கிடலாம். நீங்கள் இந்த இனிப்புக்காக தேன், நன்னாரி சர்பத் இப்படி சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை அப்படி இல்லைன்னா ஒயிட் சுகர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். ஆரோக்கியமாக சாப்பிடணும் அப்படின்னா இதை மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இது கூடயே நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோட நீங்கள் சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே அவங்களுக்கு சேர்த்து நீங்கள் கொடுக்க வேண்டாம். நாட்டு சக்கரையோட சேர்க்க வேண்டாம். எதுக்குன்னா இந்த பழத்துலேயே நம்மளுக்கு ரொம்பவே தித்திப்பு இருக்கும், அதனால தான். இப்போ இதில் நம்ம ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷனல் தான். நம்ம இந்த சம்மருக்கு ஐஸ் கட்டியோட ஜில்லுன்னு குடிக்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு நட்ஸை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. இது சுவைக்காக மட்டும் இல்லை, உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம குடிக்கும் போச்சுல அது வாயில் கடிபடும் பாருங்க, அப்போ அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி அந்த பழத்தை சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இதை மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.